ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விட்டமின் டி கன்சீவ் ஆகிறதுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். விட்டமின் டி கம்மியாக இருந்தாலும் நம்ம கன்சீவ் ஆகிறது ரொம்ப தாமதமாகும். விட்டமின் டி வந்து சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிற போது நமக்கு வந்து கன்சீவ் சீக்கிரமாக கன்சீவ் ஆக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் போனோமே நமக்கு எப் ஃபஸ்ட் எடுத்துமே கருக்குழாய் கரு கருமுட்டை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத தான் பார்ப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு we sperm count எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதுக்கடுத்து எல்லாமே கரெக்டாக இருந்து விட்டமின் டி கம்மியாக இருந்தாலும் கன்சீவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இது ஒய்ஃப் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்றது இல்லை, ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே விட்டமின் டி டேப்லெட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு நாளைக்கும் பத்து மைக்ரோகிராம் அளவு விட்டமின் டி சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப போதுமானதாக இருக்கும். இந்த டேப்லெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இது ஒரு நாளைக்கு நூறு மைக்ரோகிராமுக்கு மேலே எடுக்கக்கூடாது. இந்த பற்றாக்குறை இருந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறி தோணும்னா, டயர்டாக இருக்கும், ஏதோ மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்க மணிக்கு இருக்கும். அது மணிக்கு எலும்பு மற்றும் தசைகளில் வலி எப்போவுமே இருக்கும். எனக்கு பார்த்த டாக்டர், செகண்ட் பேபிக்கு பார்த்த டாக்டர் வந்து விட்டமின் டி கன்சல்ட் பண்ணாங்க ஃபஸ்ட் எடுத்துமே. எனக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டெஸ்ட் பண்ணும் போது அது கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். அந்த விட்டமின் டி ட டெஸ்ட்டு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மணிக்கு இருக்கும். அந்த டெஸ்ட் பண்ண போகும்போது எனக்கு க ரொம்ப பாயிண்ட் கம்மியாக இருந்துச்சு. அது பாயிண்ட் கம்மியாக இருக்கும் போது நான் என்ன பண்ணேன்னா, காலையில் வந்து சூரியனில் இளம் வெயிலில் எட்டு மணிக்கெல்லாம் என் காலு காலை மட்டும் காமிப்பேன். அது வந்து ரெகுலராக பண்ணும் போதும் விட்டமின் டேப்லெட் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுக்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மணிக்கு எடுக்கும் போது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மணிக்கு நான் ஃபுட்டுலேயுமே விட்டமின் டி அப் சேர்த்துக்கிட்டோம். அதிகபட்சமாக வந்து வெயிலில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் போதும். காலையிலையும் ஈவினிங்னு கூட காமிக்கலாம். காலையில் காமிச்சா கூட போதும். ரொம்ப வெயில் அடிக்கும் போது பார்க்கக்கூடாது. செவன் டு எயிட் அப்படின்ற வெயில் அடிக்கும் போது லைட்டாக போய் நின்றாலும் பரவாயில்ல. காலையில் வெயில் அடிக்கலைன்றாலும் ஈவினிங் வந்து நாலு டு அஞ்சு அப்படின்ற இளம் வெயிலில் காமிக்கணும் காலை. ஃபுட்டில் எது எது சாப்பிட்லாம்னா, மீன் மீன் அதிகமாக எடுத்துக்கிறீங்கன்னா அதில் என்னென்ன மீன்னா சாலமன், மத்தி, காணாங்கெழுத்தி, சிப்பிகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம் ரொம்ப. அது மாதிரி பால் பொருட்களில் பாலாடை கட்டி, சீஸ், தயிர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் டி அதில் அதிகமாக இருக்குது. முட்டையில் வந்து முட்டையோட மஞ்சக்கருவில் அதிகமாக இருக்குது விட்டமின் டி. காளானில் வந்து குறிப்பாக சூரிய ஒளியில் வளர்க்கப்பட்ட காளானில் தான் அதிகமாக வந்து விட்டமின் டி இருக்குது. விட்டமின் டி வலுவூட்டப்பட்ட உணவுகள்னு பார்த்தாவே பால், ஆரஞ்சு, அதாவது ஆரஞ்சு ஜூஸு, முழு உணவு தானியங்கள் அதிகமாக, முழு உணவு தானியங்கள், சோயா பால், அரிசி பால் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது மாதிரிக்கு கல்லீரலில் இருக்குது.
ஆட்டோட கல்லீரலில் இருக்குது. ஓட்ஸ், பாதாம் இது எடுக்கும் போதுமே கன்சீவ் ஆகலாம். நான் வந்து டெய்லியுமே அஞ்சு பாதாம் நைட்டு ஊற வச்சு காலையில் அதை தோல் உரித்து சாப்பிடுவேன். அப்போ வந்து நமக்கு விட்டமின் டி கிடச்ச மாதிரிக்கு இருக்கும். விட்டமின் இ அதிகமாக இருக்குது. அதனால கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதோடு நான் சேர்த்து யோகாவும் பண்ணேன். அடுத்த வீடியோவில் யோகாவை பற்றியும் சொல்கிறேன். கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போய் ரெண்டு மாதம் நான் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணோம். அதுக்கடுத்து விட்டுட்டேன். மருந்து மாத்திரையெல்லாம் விட்டுட்டு இயற்கையாக ட்ரை பண்ண போகும்போது ஈஸியாக கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ நீங்களும் அது மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.